Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலைல மணி பார்த்தீங்கன்னா ஆறு ஆச்சு. நான் காலைல அஞ்சு மணிக்கெலாம் முழிச்சிட்டேன். ஆனால் எந்திரிச்சு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர குளிர், மழை இல்லை ஆனால் செம்ம குளிர். கீழே தரையில் கால் வைக்க முடியல, ஏதோ கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி இருக்குது. செம்ம குளிராக இருக்கிறதுனால எந்திரிச்சு வெளில வர்றதுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை. நாகர்கோவிலில், கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை. ஒரு வீடியோ கூட பார்த்தேன், கடல் தண்ணி வந்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னடா திடீர்னு சடனாக இந்த மாதிரிலாம் ஆகுதே அப்படிங்கிற மாதிரி. யூஸ்வலாக டிசம்பரில் தான் இந்த மாதிரி வச்சு செய்யும். ஆனால் இந்த வாட்டியெல்லாம் ஜூன்லேயே வச்சு செய்யுது. இந்த ஜூன் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒருவேளை எல்லாரும் சொல்கிற மாதிரி உலகம் அழியதான் போதும், எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஹாப்பியாக போயிடுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு உலகம் அழியுதுன்னா ஒரேடியாக ஒரே நாளில் எல்லாம் முடிஞ்சிடணும். அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சவங்க போய் இன்னொருத்தவங்க இருந்து அதை நினச்சி கஷ்டப்பட்டு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால சம்டைம்ஸ் எனக்கு அப்படி தோணுது, எனக்கே தெரியல. ஆனால் இப்போ வந்துட்டு ஏகப்பட்ட பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. ஒருவேளை நம்ம காதுக்கு தான் அப்படி வருதா, இல்லைன்னா உண்மையிலே அப்படி நடக்குதானே எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி கூட நான் ஒரு வாட்டி இப்படி சொன்னேன். எனக்கு வந்துட்டு எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒன்று வந்துட்டு நடந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுக்கும் அப்படி தோணுதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த ஃப்ளைட் கிராஷ் ஆச்சு தெரியுமா, ஏர் இண்டியா. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாடா குரூப் வந்து அதில் வந்துட்டு இறந்தவங்க எல்லாருக்குமே ஒரு கோடி ரூபாய் தரேன்னு சொல்லும்போது அந்த வீடியோ கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துட்டு நான் பார்த்தேன். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த ஃப்ளைட்டில் நான் போயிருக்க மாட்டேன், நான் என் ஃபேமிலிக்கு வந்துட்டு அந்த ஒரு கோடி கிடச்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ பேர் வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஜென்ஸும் போட்டிருந்தாங்க, லேடிஸும் போட்டிருந்தாங்க. அப்போ தான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு யாருக்குமே ஆசை இல்லை, எல்லாரும் வந்துட்டு ஒரு டிப்ரெஷனில் தான் எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. நம்மளும் கிட்டத்தட்ட எல்லாருமே அதே மைண்ட் செட்டில் தான் இருந்துட்டு இருக்கோம். அதுலேயும் இப்போ ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸாக தான் வந்துட்டு இந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப டிப்ரெஸ்டாக ஒரு மாதிரி வந்து எல்லாருக்குமே லைஃப் போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். என்னவோ இந்த வாட்டி ஜூனே வந்துட்டு இந்த காட்டு காட்டுது, போக போக என்னெல்லாம் பண்ண காத்திருக்கோ ஒன்றுமே தெரியல. எண்ட் ஆஃப் the டே என்னதான் நடக்குதுங்கிறத பார்த்துட்டு தான் போகிறோம், சரியா? இப்போ நல்ல டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப லேட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிம்பிளாகவே சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதில் வந்துட்டு Pulao தான் பண்ணலான் இருக்கேன், சரியா? அதோட ரெசிபி வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை நான் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் தான் செஞ்சேன், செம்மையாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி பண்ணுறது பார்த்தலாமா?
Pulao பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் போட்டுப்போம். சின்ன துண்டு கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, நட்சத்திர சோம்பு, மூணு கிராம்பு. இப்போ இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு மூணு பச்சை மிளகாய். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் சதைச்சி போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக புதினா, தக்காளி. இப்போ இதில் கொஞ்சம் கேரட், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பச்சை பட்டாணி.
இப்போ இதை லைட்டாக வதங்கட்டும். கப் அரிசிக்கு ஒன்றரை கப்பு தேங்காய் பால் வச்சு நான் வந்துட்டு ஒரு மூணு கப்பு தேங்காய் பால் வந்துட்டு ஊற்றிக்கிறேன். நான் வந்து ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு வந்துட்டு மூணு கப்பு ஊற்றிருக்கேன். ஓகேவா? இது ஒரு கொதி வரட்டும். இதுக்கு தேவைக்கு வந்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் இந்த டைமில் டேஸ்ட் பண்ணி பார்த்தா, அப்போ தான் அரிசியோட சேர்ந்து வேகும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை வந்துட்டு சேர்த்துப்போம். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக மசாலாஸ் எதுவுமே தேவையில்லை. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் சிம்மிலே விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக Pulao ரெடி ஆயிரும். நல்லா கம கமன்னு செம்மையாக வந்திருக்கு. ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ரைத்தாவும் பண்ணியிருக்கேன். புலாவுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா சிக்கன் பட்டர் மசாலா. அதில் டிஃபனுக்கு சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்கு மக்களே?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நிஜமாவா பொய் சொல்கிறியா?
நிஜமாவா?
நிஜமா தானா? என்ஜாய். அனீஷுக்கு லஞ்சும் வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. அனீஷை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு. இனிமேல் கொஞ்ச நேரம் பிரேக், அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு க்ளீனிங் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படியே சாயங்காலம் ஆயிரும், அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணுவேன். இப்படி தான் வந்துட்டு ரெகுலராக டேஸ் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, மேக்ஸிமம் எல்லாருக்கும் இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு இந்த சிக்கன் பட்டர் மசாலா வந்துட்டு பண்ணியிருந்தேன்ல, பட்டர் சிக்கன் மசாலா பண்ணியிருந்தேன்ல, அப்போ வந்துட்டு எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் தான் வந்துச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்துட்டு சென்னை வந்திருக்கும் போது ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். அங்கே வந்துட்டு இதை ஆர்டர் பண்ணியிருந்தோமா. எங்கள் அப்பா இல்லை, இறைச்சியில் எவனா சீனியை போடுவானா, ஒரே இனிப்பாக இருக்குது, இதை மனுஷன் சாப்பிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. ஏன்னா ஊரில் வந்து நல்லா காரசாரமாக சிக்கன் அதெல்லாம் வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஸ்வீட் டேஸ்ட்டில் நான்வெஜ் வந்துட்டு சுத்தமாக பிடிக்கல. எனக்கு எப்போ செஞ்சாலும் எனக்கு அவங்க ஞாபகம் தான் வரும். இன்றைக்கும் நான் செய்யும்போது அதான் ஞாபகம் வந்துச்சு. ஒரு பொட்டு கூட சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதை போய் எப்படி சாப்பிட்றது, இனிச்சு கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதான் ஞாபகம் வந்துச்சு. உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த paneer butter masala, chicken butter masala இதெல்லாம் வந்துட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். சாரி, பட்டர் சிக்கன் மசாலா இதெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள். ஏன்னா இதில் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்வீட்னஸ் இருக்கும், அதில் சீனி சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த அது வந்து ரைஸை விடவும் சப்பாத்திக்கு தான் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.